செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் மாநகர சேலையூர் பகுதி கழக அதிமுக சார்பில் திமுக அரசு பதவியேற்ற நாளில் இருந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு, சொத்து வரி, விலைவாசி உயர்வு, இளைஞர்களை சீரழிக்கும் போதைப் பொருள் கலாச்சாரம் உள்ளிட்ட பல்வேறு வகை சீர்கேடுகள் குறித்தும் இதனை கண்டிக்கும் வகையில் தெருமுனை கூட்டம் பகுதி கழக செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவருமான சேலையூர் சங்கர் தலைமையில் சிட்லப்பாக்க ராமகிருஷ்ணாபுரத்தில் நடைபெற்றது. தெருமுனை கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் கோபி காளிதாஸ், மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, முன்னாள் சிட்லப்பாக்கம் பேரூராட்சி மன்ற தலைவர் மோகன் கலந்து கொண்டு திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டினை கண்டித்து சிறப்புரையாற்றினார். இதில் மாமன்ற உறுப்பினர்கள் வாட்டர் ராஜா, தேவேந்திரன், ஜெகநாதன் உட்பட பகுதி கழக நிர்வாகிகள் கூத்தன், எல் ஆர் செழியன், மாவட்ட மகளிரணி இணை செயலாளர் அமுதா உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் கோபி காளிதாஸ் பேசுகையில் திமுக ஆட்சியில் இருபத்தி நான்கு லாக்அப் டெத் நடந்துள்ளது எனவும், கள்ள சாராயத்தில் மரக்காணத்தில் உயிரிழப்பு, கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் அருந்திய அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர் எனவும், இறந்த குடும்பத்திற்கு ஆறுதல் செல்லவில்லை எனவும், ஆனால் கரூரில் மட்டும் எப்படி நீங்கள் எல்லாம் சென்றீர்கள் என கேள்வி எழுப்பி பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேசினார்.
கேட்கிறேன். இவர் அந்த நாள் முதல் இந்த நாள் இப்படி ஓடிட்டே போறார். ஒரு சிலை ஒண்ணு இருக்கு அமெரிக்காவுல. அந்த சிலையில் இருக்கிற தலைவர் கையை பிடிக்கிட்டு இருக்காரு.
அத்தனை குளங்கள் நாங்க நம்ம அருமையான மாவட்ட செயலர் இந்த இடத்துல நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அருமையான எடப்பாடியார் இருபத்தஞ்சு கோடி இருபத்தஞ்சு கோடி கொடுத்தாரு எடப்பாடியார். எங்க வாக்கிங் போயிருந்தாலும் தாம்பரம் ஃபுல்லா போய் எல்லாம்.